சார் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சார் சொல்றாரு சார்.
நல்லா பார்த்தாருங்களா?
பக்கத்துல தான் சார் கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லி சொல்லுவாங்க சார் என்ன நடந்திருக்குன்னு, அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமா ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
கும்பம் ராசி, பிப்ரவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு குடும்ப மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் ஒற்றுமையையும் அனுபவிக்க நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிவட்டாரங்களின் ஆதரவோடு சிறிய வாய்ப்புகளும் பெரிய பலன்களை வழங்கும். அரசு உதவிகள் மற்றும் கல்வித்துறையிலும் நன்மைகள் ஏற்படும் நாள். குடும்ப ஒற்றுமை. இன்று உங்கள் குடும்ப உறவுகளில் புதிய ஒற்றுமை பிறக்கும். நீண்ட காலமாக இருந்த பிரச்சினைகள் முடிவுக்கு வந்து அனைவரிடமும் நல்ல மனநிலை உருவாகும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை கழிக்கவும் அவர்களுடன் உங்கள் எண்ணங்களை பகிரவும். உங்கள் ஆதரவும் அக்கறையும் மற்றவர்களை மனமாற்றம் அடையச் செய்யும். வெளிவட்டார பழக்கங்கள். விளையாட்டு, கலாசார நிகழ்வுகள் அல்லது சமூக சந்திப்புகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு அதிகரிக்கும். புதிய நண்பர்களும் உறவுகளும் உருவாகும். சமூக வட்டாரத்தில் உங்களைப் பற்றி நல்ல நினைப்பை ஏற்படுத்துவதற்கு இது ஒரு சிறந்த காலம். சிறு வாய்ப்புகளின் பயன். சிறியதாக தோன்றும் வாய்ப்புகள் கூட பெரிய பலன்களை வழங்கும். உங்கள் சிந்தனைகளில் நீண்டதோர நுணுக்கத்தை பயன்படுத்தி அத்தகைய வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். தொழில்முறை அல்லது தனிப்பட்ட வளர்ச்சிக்கான சாதகமான வாய்ப்புகளை இழக்காமல் பயன்படுத்துங்கள். நம்பிக்கை மாற்றம். முன்பு தள்ளிப்போன பிரச்சினைகளும் குழப்பங்களும் தீர்க்கப்பட்டு உங்கள் மீதான மற்றவர்களின் நம்பிக்கை மீண்டும் அதிகரிக்கும். உங்கள் திறமைகள் மற்றவர்களுக்கு உறுதி செய்யப்படும் நாள் இது. உங்கள் செயல்களால் இன்றைக்கு நீங்கள் அனைவராலும் மதிப்பளிக்கப்படுவீர்கள். அரசு உதவிகள். இன்று அரசு சார்ந்த காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த விண்ணப்பங்கள் அல்லது முயற்சிகளுக்கு உங்களுக்கு பிடித்த தீர்வுகள் கிடைக்கும். உங்கள் திட்டங்களை சரியாக முற்றுப்படுத்துவதால் எதிர்பாராத உதவிகள் உங்களை நோக்கி வரும். கல்வி. கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். முன்னைய குழப்பங்கள் மற்றும் சிக்கல்கள் விலகும். புதியதாயும் தெளிவான துருவ நோக்குகளோடு நீங்கள் உங்கள் கல்விச் செயலில் ஈடுபடுவீர்கள். புதிய சிந்தனைகள் மற்றும் வாய்ப்புகள் உங்கள் முன்னேற்றத்தை மேம்படுத்தும். வியாபாரம். வியாபாரத்தில் இன்று நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது பங்குதாரர்களை நீங்கள் ஈர்க்க முடியும். தொழில்முறை மாற்றங்களை முன்மொழிந்து சந்தையின் நிலையை பயன்படுத்தி வெற்றியை பெறுவீர்கள். உங்களை வியாபாரத்தில் உயர்த்தும் புதிய திட்டங்களை செயல்படுத்துங்கள். உத்தியோக பணிகள். உத்தியோகத்தில் புதுமையான சூழல் உருவாகும். புதிய பொறுப்புகள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். புதிய அனுபவங்களை ஆர்வத்துடன் அணுகுவதால் உங்கள் வாய்ப்புகள் மேலும் விரிவடையும்.
அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. மேற்கு திசையில் முயற்சிகளை தொடங்கினால் வெற்றியை அடைவீர்கள். அதிர்ஷ்ட எண் எட்டு. உங்கள் திறமைகளுக்கு நிலைத்தன்மையையும் தனித்துவத்தையும் வழங்கும் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நீல நிறம் உங்களுக்கு அமைதியையும் ஆழமான சிந்தனையையும் அளிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சதயம், மாற்றம் நிறைந்த நாள். புதிய அனுபவங்களால் உங்களை மேம்படுத்தலாம். பூரட்டாதி, புதுமையான சூழ்நிலைகளில் வெற்றி பெறும் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள்.